Global Welfare Foundation நடத்திய இலவச கண் சிகிச்சை முகாமில் சுமார் நூற்றி மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர் Global Welfare Foundation ஆலயம் சென்னையில் உள்ள சங்கரநேத்ராலய கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச கண் சிகிச்சை பரிசோதனை முகாம் ராயபுரம் செயின்ட்ராக்ஸ் சர்ச்சின் சமுதாய கூடத்தில் மிக சிறந்த முறையில் நடந்தேறியது நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு இலவச பரிசோதனை மற்றும் ஆலோசனைகளை பெற்றனர் பரிசோதனையில் நாற்பதுக்கும் மேற்பட்டோருக்கு கண்புரை இருப்பதாக அறியப்பட்டு அவர்கள் அனைவரையும் எதிர்வருகின்ற

மற்றும் சங்கர் நேத்ராலயா அவர்கள் இணைந்து செய்கின்ற இந்த இலவச கண் மருத்துவ பரிசோதனை முகாம் மிகவும் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கின்றது ராயபுரத்தில் எம்சி ரோடில் உள்ள ரோட்ர சர்ச் சமுதாய கூடத்தில் இந்த ஐக்கியம் நடந்து கொண்டிருக்கின்றது இதுவரைக்கும் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் இதுவரைக்கும் முப்பத்தி மூன்று பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள் ஒன்றரை மணி வரைக்கும் இந்த முகாம் நடக்கும் எப்படி நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்ற நம்பிக்கையுடன் இருக்கின்றோம் இந்த மருத்துவ முகாமானது ஏழை எளிய மக்களுக்கானது வறுமை கோட்டு கீழே உள்ளவர்களுக்கு இந்த முகாமில் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் சங்கர் நேத்திரா ஆலந்தூரில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள் அங்கு அவர்களை மேற்கொண்டு மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்ட பின் அவர்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக தகுதி என்ற அறிவு வண்ணம் அவர்களை அட்மிட் செய்து கண் ஆபரேஷன் செய்து கொடுப்பார்கள் அது முடிந்தபின் இருபத்தி நான்கு மணி நேரம் அவர்களை அப்சர்வ் செய்து அவருக்கு தேவையான மருந்துகள் எல்லாம் கொடுத்து வீட்டிற்கு அனுப்பி வைப்பார்கள் ஒரு வாரம் கழித்து அவர்களுக்கு இலவசமாக ஃபாலோ அப் செக்அப்பும் அவர்களை செய்து கொடுப்பார்கள் இது மட்டும் இல்லாமல் இந்த முகாம் மூலமாக சங்கர் நேத்தராலயாவில் பதிவு செய்யப்பட்டவர்கள் பட்டவர்கள் வாழ்நாள் முழுக்க அவர்களுக்கு கண் மருத்துவ சிகிச்சைகள் இலவசமாக அளிக்கப்படும் என்பது ஒரு மகத்தான வரவேற்கத்தக்க தக்க செய்தியாக நாங்கள் கூறிக்கொள்கின்றோம் நாங்கள் சங்கர் நேத்திர கூட இணைந்து இதுவரைக்கும் அறுபதுக்கும் மேற்பட்ட கண் மருத்துவ முகாம்களை செய்திருக்கின்றோம் ஒத்துழைத்த அனைவருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் தொடர்ந்து எங்களது பயணம் சங்கர் நேத்தரா கூட இணைந்து நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் அறுபதுக்கு மேல ஒரு ரெண்டாயிரத்து மேல மக்கள் வந்து பயனடைந்திருப்பார்கள் இந்த முகாமில் கேன்சர் கண்டறியும் முகாமும் நடத்தி கொண்டிருக்கின்றோம் அது இல்லாமல் ரத்த தான முகாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் அது இல்லாமல் சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலில் மாதத்திற்கு ஒரு முறை இலவசமாக உணவு வழங்கி கொண்டிருக்கின்றோம் அதுவும் இல்லாமல் மென்டல் வெல்னஸ் அடலசன் வெல்னஸ் என்ற ப்ரோக்ராம்களை நாங்கள் தொடர்ந்து கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் நடத்தி கொண்டிருக்கின்றோம் இது ஒரு உலகளாவிய நிறுவனமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது அதனால் எங்களுடைய நிகழ்வுகள் இந்தியாவில் மட்டுமல்லாமல் சிங்கப்பூர் மலேசியா அமெரிக்கா போன்ற நாடுகளிலும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது குறிப்பாக மனநல விழிப்புணர்வு பற்றி நாங்கள் அதிகமாக வெளிநாடுகளில் நிகழ்ச்சிகளை நடத்திக் கொண்டிருக்கின்றோம் இப்போ இது சமிகாலமாக கோவாவில் ஒரு புரோகிராம் நடத்தினோம் அடுத்தது இப்போ ஹைதராபாத்ல நடத்த போறோம் அதுக்கப்புறம் சென்னையிலேயே ஒரு மகளிர் கல்லூரியில் நடத்த இருக்கின்றோம் இன்னைக்கு இது வரைக்கும் ஒரு நூத்தி ஐம்பது பேருக்கு மேல கலந்துருக்காங்க இது வரைக்கும் முப்பத்தி மூணு பேர் செலக்ட் ஆயிருக்காங்க ஒன்றரை மணி வரைக்கும் நடக்கும் இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் இருக்கு எப்படி ஒரு நாற்பது பேர் அறுவை சிகிச்சைக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம் இந்த மருத்துவ பரிசோதனை முகாமில் புனித தேபோல் சபையின் நிர்வாக தலைவர் டி எட்வர்ட் ராஜா அவர்களும் மற்றும் தலைவர் எம் ஜே மார்ட்டின் கண்ணடி மற்றும் நிர்வாகிகளும் மிகுந்த ஈடுபாட்டோடு கலந்து கொண்டனர் இந்த முகாமின் மாபெரும் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தனர் அருட்தந்தை டாக்டர் கே வர்கீஸ் வர்கிஸ் முகாம் ஆரம்பித்த உடனேயே அனைவரையும் சந்தித்து முகாம் வெற்றி பெற வாழ்த்துக்களை கூறி ஊக்குவித்தார் குளோபல் வெல்பேர் பவுண்டேஷனின் இந்த மகத்தான சேவை கடந்த நான்கு ஆண்டுகளாக இடையூறாது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அறுபதுக்கும் மேற்பட்ட கண் புரை கண்டறியும் முகாமினை சங்கரன் நேத்ராலயாவோடு இணைந்து மிக வெற்றிகரமாக நடத்தி வருகின்றனர் இதன் நிறுவனர் டாக்டர் லிங்கம் சீனிவாசன் அவர்களையும் சங்கரன் நேத்ராலயா மருத்துவர்களையும் பொதுமக்கள் மனதார பாராட்டினர் இன்றைய கண்டறியும் பரிசோதனை முகாம் சங்கர் நேத்தராலய ஆகியோடு இணைந்து நடந்ததுக்கு மிக மிக வெற்றிகரமாக நடத்தும் முக்கிய காரணமாக இருந்தவர்கள் தூய ஆரோக்கியநாதர் ஆலயம் புனிய வென்சன் தேர் சபையை சார்ந்த திரு எட்வர்ட் ராஜா அவர்களும் யுவ தலைவர் திரு மார்டின் கென்னடி அவர்களும் மிகுந்த உறுதுணையாக இருந்தார்கள் வெற்றிக்கு காரணமே அவர்கள் இருவரும் தான் அவர்களை சங்கர் நேத்திராலயா சார்பாகவும் குளோபல் வெல்பேர் பவுண்டேஷன் சார்பாகவும் மனமாற வாழ்த்து கூறுகின்றோம் தேங்க்யூ வெரி மச்